ஹாய், நாங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சரி போடலையே விட்டுறலான்னு பார்த்தேன். பட்டு இந்த கோயில் பற்றி போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இதை போடுறேன். என்ன அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து கோயம்புத்தூர் டு கேரளா போகிற பைபாஸ் ரோடு தாங்க. இந்த ரோடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று நம்ம போகிற கோயிலுக்கும் இந்த ரோ இந்த இதுலேருந்து தான் கட் ஆகுதுங்கிறக்காக நாங்கள் இந்த ரோடை செலக்ட் பண்ணோம். இந்த கோயிலும் எங்களுக்கு வருஷ கணக்காக சொல்கிறாங்கங்க போக சொல்லி. பட் எங்களுக்கு டைம் கிடைக்கல. நமக்கு டைம் கிடைக்கலன்றதை விட இதுக்கு போகிற இந்த கோயிலுக்கு போகிறக்குங்கிறக்கு நமக்கு இப்போ தான் டைம் வந்திருக்கும் போல இருக்குது. எந்த ஒரு விஷயம்னாலும் அது அதுக்கான டைம் வரணும்ல. அங்கேருந்து கிளம்பி பைபாஸில் போயிட்டே இருக்கோம். பிள்ளைகளுக்கு பசி எடுத்துருச்சு வெள்ளன எழுந்திரிச்சனால. சரின்ட்டு அங்கே இருக்க ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். கேரளா பார்டருன்றனால இட்லிலாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தோசை தான் இருந்தது. கடலைக்கறி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. பட் நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்தி கிளப்பி போகிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போகலாம். பட் எங்கே போகிறதா இருந்தாலும் குடும்பத்தோடு போகிறது இன்னும் கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு தான் பாப்பா தம்பியும் கூட்டிகிட்டு போனோம். கார் எங்களோடது இல்லை, தெரிஞ்சவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு போயிருந்தோம். நாங்கள் அஞ்சு பேருன்றதும் வண்டியில் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால தான் பாப்பா தம்பி மேக்ஸிமம் விட்டுட்டு நானும் அவரும் மட்டும் எங்கேனாலும் போகிறோம். காரு வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம், செகண்ட் ஹேண்ட்ஸில் ஏதாவது கிடைக்குதான்னு, இல்லை புதுசோ நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி சீக்கிரம் ஒரு காரு வாங்குகிறோம். வாங்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் வண்டியில் போகும்போது மூணு பேரும். பட் இதெல்லாம் ஒரு ஹாப்பி தானே குழந்தைகளோட அதெல்லாம் அவங்க பண்ணுறத ரசிச்சுட்டு போகும்போது. சரி, இப்போ நம்ம கோயிலை பற்றி பார்ப்போம். நம்ம இப்போ எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் மாலப்புரம் அப்படிங்கிற மாவட்டத்தில் குட்டிபுரம்ன்ற இடத்துல திருநாவாய் நவமுகுந்தன் கோவில். இந்த கோயில் எதுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு தோஷங்களை சரி பண்ணுறக்கு. நம்ம ஊ நம்ம எப்படி கே கோயம்புத்தூரில் பேரூர், ராமேஸ்வரம் இந்த மாதிரி போகிறோம்ல, அங் அதே மாதிரி கேரளாவில் இந்துக்களுக்காக இந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கோயிலோட பேக் சைடு. க்ளோ நம்ம கூகுள் மேப்பை பற்றி தான் தெரியுமே, டேரெக்டாக கொண்டு போய் பேக் சைடில் விட்டுருச்சு.
அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூதாதையர்களுக்கு மோட்சம் அளிக்கிறக்காக பித்ருக்கிரிகை அப்படிங்கிற வந்து செய்வாங்களாம். அந் அப்படின்னா என்னென்னா பலி தர்ப்பணம் வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எங்களுக்கு தெரில. நாங்கள் ஆனால் என்ன பண்ணு எதுக்கு போயிருந்தோம் அப்படின்னா பிண்ட தர்ப்பணம் கொடுக்கறக்காக. நம்ம இந்த சாதத்தில் எள் போட்டு செய்வோமே, அந்த இது பண்ணுறக்காக தான் போயிருந்தோம். ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க, நிறையாலாம் இல்லை. அங்கே போய் அதை கொடுத்துட்டு அப்புறம் சாமிக்கு வந்து தாமரை மலர் மாலை போட சொல்லி சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்து நிறைய பூஜைக்கு கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பதினோரு மணி வரைக்கும் தான் திறந்துருப்பாங்க. நம்ம இந்த சடங்குகள்லாம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் காலையில் போகிறது நல்லது. சும்மா சாமி மட்டும் கும்பிட்டா போதும்னு நினைக்கிறவங்க வந்து ஈவினிங் கூட போகலாம். அஞ்சு மணிக்கு ஈவினிங் நட திறப்பாங்க போல் இருக்குது. நாங்கள் ஆனால் காலையில் இது செய்கிறக்காக போனனால நாங்கள் மார்னிங்கே போயிட்டோம். நாங்கள் பழனிலேருந்து போகிறக்கே கிட்டத்தட்ட நாங்கள் அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டோம். கோயில்கிட்ட பத்து ஐம்பதுக்கு தாங்க போனோம். அந்த பத்து நிமிஷத்தில் நாங்கள் சுற்றி வந்து சாமி கும்பிட்டோம். கரெக்டாக நட சாத்திட்டாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் உங் அவங்கவுங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி கிளம்பி போங்க. அப்புறம் வந்து அந்த ஆற்றுல வந்து குளிக்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதனால் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கோங்க போகும்போது. காயின்னு கையில் வந்து இந்த ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின் இது மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.